நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 14க்கு மேலே செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8இல் வரப்போகிறது. 7ஆம் அதிபதி 7இலேயே ஆட்சி பெறப்போகிறார். 6ஆம் அதிபதி 7க்கு வரப்போகிறார். அப்படிங்கிற நிலையில் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் ஜென்ம சனியாக சனி கடந்து கொண்டு இருக்கிறது. 10, 11 கூடிய சனி 7.5 சனியில் ஜென்ம சனியாக உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் கடந்து கொண்டு இருக்கிறது. ஜென்ம சனினாவே பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அதில் தப்பிக்கிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது. எந்த வித சுபக்கிரக இது வரைக்கும் செவ்வாயினுடைய பார்வையில் தான் இருந்தது. அடுத்தது சனியும் சூரியனுடைய பார்வையில் வரப்போகுது. ஏற்கனவே பிரச்சனை. இப்போது இந்த 14க்கு மேலே ராசிக்கு 7இல் இருந்த செவ்வாய் இப்போ 8க்கு வரப்போகுது. 8ஆம் இடங்கிறது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம் தானே. ஆனால் குருவின் பார்வையில் இருக்குது. இது என்ன நடக்கும்? வயதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். ஒரு 30 வயசு 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதி 7இலேயே ஆட்சி பெறுகிறார். ராசியை பார்க்குறார். எதையும் செஞ்சு தான் ஆகும், செய்யாத விட போகிறதில்ல. அப்படிங்கிற நிலையில் காதல் அப்படி இப்படின்னு போய் மாட்டி அதில் ஒரு சில சங்கடங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக நடந்து தான் தீரும். அதில் எல்லாம் மாற்ற முடியாது. 6ஆம் அதிபதி கடன், நோய், எதிரி என்கிற ஒரு நிலையில் அது 7ஆம் இடத்துல நின்று வந்து உங்கள் ராசியை வந்து சம்மந்தப்படுறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத டென்ஷன், இதனால் பிரச்சனை. அந்த வயதுக்கு தகுந்தாற்போல் 30 வயசுக்குள்ளே இருக்கிற லவ்வில் பிரச்சனை, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக கடன் வாங்க கொடுக்க இந்த மாதிரி நிலையில் குடும்பத்தில் இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஜென்ம சனியில். இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சனி எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. இப்போ புதன் வருகிறார், அவ்வளோதான். அந்த புதன் வந்து கொஞ்சம் ராசியை வலுப்படுத்துறதுனால சமாளிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஆகணும். எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆக தான் செய்யும். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, 6ஆம் அதிபதி 7க்கு வர்றாரா, மனைவி ரீதியான பிரச்சனைகள். அதாவது திருமணம் ஆனவங்களுக்கு மனைவியை எடுத்துக்கலாம், திருமணம் ஆகாதவங்களுக்கு காதல், ஒரு புதிய நபரை அறிமுகப்படுத்தி அதன் மூலம் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டென்ஷன், சுற்றி இருக்கிறவங்களுக்கு டென்ஷன், இந்த மாதிரி பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜென்மத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. 14க்கு மேலேயே நடக்கும். ஏன்னா தோராயமாக சனி ஒரு 3.5 to 4 மாதங்கள் வந்து ராசியிலேயே வந்து ஜென்மத்தில் கடக்கக்கூடிய காலம் அதுதான். ஒரு 3.5 to 4 மாதங்கள் வரை சனி வந்து ஜென்மத்தில் கடக்கும் காலம். ஏற்கனவே உடல்நிலையில் ஏகப்பட்ட டென்ஷன், உடல் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஆஸ்பத்திரி பிரச்சனை, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இதில் இப்போ செவ்வாய் வேறு 8க்கு போகிறார். செவ்வாய் 8க்கு போகிறார். 8க்கு போனால் என்ன நடக்கும்? அதாவது ஏற்கனவே செலவை தாங்க முடியல, ஏற்கனவே பிரச்சனை, 8ல் செவ்வாய் போகும் பொழுது செவ்வாயினுடைய காரகத்துவமான உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் வம்பு வழக்கு கண்ட அசிங்கம் கவலையாகப்பட்ட பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் தண்ட செலவு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளால் தேவையில்லாத செலவுகள் வரும். அப்போ தான் வந்து ஏற்கனவே இங்கே தாங்க முடியல, ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே டென்ஷன், டென்ஷனுக்கு மேலே டென்ஷன், இதில் இது வேறு செலவு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை உருவாக்கக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் 14க்கு மேலே நடக்கும். காரணம், ராசிக்கு 7 இருந்த செவ்வாய் 8க்கு போகிறார். ஆனால் எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். காரணம், உச்சபுதன் உங்கள் ராசியை பார்க்கிறார். சனி செவ்வாயின் தொடர்பில் இருந்தாலும் 10 11 கூடியவன் ஜென்ம சனியாக 12 இருக்கிறார். 11 12 கூடிய சனி ராசியில் ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது லாபங்கள் குறையும், வீண் செலவுகள், விரைய செலவுகள். ஏன்னா 11 12 கூடிய அதிபதி இல்லையா, எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை, அவர் ஒரு முழு பாவர் அப்படிங்கிறனால ஜென்ம சனியில் நடக்கும் பொழுது எல்லா பிரச்சனையும் நடக்கும். என்ன நடக்கும்? 11 12 கூடியவர் அனைத்து லாபங்களும் நடக்கும், அனைத்து லாபங்களும் குறையும். மூத்த சகோதர வகையில் பிரச்சனை, தேவையில்லாத வீண் செலவுகள், குரு வேற பார்க்குது, அதில் சுப செலவுகள் கலந்து நிறைய செய்ய வேண்டிய நிலையை வந்து உருவாக்கும். ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து புதுசாக இளைய சகோதரர் இப்போ வீட்டில் இருக்கிற ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க காதலுக்கு அப்படி இப்படின்னு போய் மாட்டி அதில் ஒரு டென்ஷனு, 8ஆம் இடத்துல செவ்வாய் வரனால கூட பிறந்தவங்களால் டென்ஷனு, செலவுகள் பண்ணி தான் அவனை ஜென்மத்தில் மாற்றவே முடியாது, நடந்தே தீரும். ஆனால் சமாளிக்கக்கூடிய அமைப்பு ராசிநாத நாளில் கேந்திரத்தில் இருந்தாலும் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கிறனால எதிலையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் செலவுகள் இருந்தே தீரும். எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் தான் ஆகும். ஆனால் இந்த மாதிரி காலகட்டத்தில் எதையுமே ஒரு தடவைக்கு 100 தடவை யோசனை பண்ணி ஒரு ஸ்டெப் எடுத்தால் 10 அடி சறுக்கும் அப்படிங்கிற கதை தான் இப்போ உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு, மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 1ஆம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போவும் நடக்கும். 14க்கு மேலேயும் நடந்து தான் தீரும், வேறு வழி இல்லை. 6ஆம் அதிபதி 7க்கு வருகிறார், செவ்வாய் 8க்கு போகிறார். அப்படிங்கிற நிலையில் 2 கிட்டத்தட்ட அரை பாவர், முழு பாவர், முக்கா பாவர் அப்படிங்கிற நிலையில் ஒரு நிலையில் பல பயங்கர ஒரு சில பிரச்சனை டென்ஷனில் கொடுக்கக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரர்கள் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக நீங்களாக போய் மாட்டிக்குவீங்க, உங்களை தேடி வரும். நீங்கள் யாரையும் தேடி போகலினா கூட நல்ல மீனராசி பிறவங்க ஒரு குருவினுடைய ராசிக்காரங்க, எதுலேயும் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கிறவங்க தான், எதுலேயும் பொறுமையான நிலையில் இருக்கிறவங்க தான், எதையும் செய்யக்கூடிய திறமையை பெற்றவர்கள் தான். என்ன பண்ணுறது, ஜென்மத்தில் சனி செல்லும் காலம் ஒரு சில சங்கடங்களையும் ஒரு சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது, வேறு வழி இல்லை. அப்படிங்கிற நிலையில் சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும், அதுலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த சம்பவங்கள் நடந்தே தீரும். உத்திரட்டாதி 1ஆம் பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனியாக சனி கடக்கும் காலம், செவ்வாய் 8இல் செல்வதும் 6 கூடியவன் 7க்கு வருவதும் பிரச்சனைகளை கொடுக்கும். 10 11 12ஆம் அதிபதி ஜென்மத்தில் கடந்து கொண்டிருக்கிறார் என்கிற நிலையில் 10, 11ஆம் இடங்கள் பாதிக்கப்படும். சுப செலவுகள் இருக்கும், விரைய செலவுகள், சுப செலவுகள் அதிகம் இருக்கும். காரணம் என்ன? 12இல் ராகு, அதை குரு பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் சுப செலவாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் செஞ்சு தான் ஆகணும். வேறு வழி இல்லாமல் செய்யக்கூடிய நிலையை அதே உருவாக்கும். நீங்களே எதுக்கே போய் மாட்டிக்குவீங்க. நீங்கள் அதாவது அடுத்தவங்களால் பிரச்சனை வந்து தானாக வரும். நீங்கள் போய் தேடி தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்மசனியில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாட்டுக்கு போனாலும் எங்கேயாவது இடையிலிருந்து வரக்கூடிய அமைப்பு தானாக வந்து உருவாக்கக்கூடிய அமைப்பை இந்த ஜென்மசனி கொடுக்கும். இந்த மாதிரி இந்த காலகட்டங்கள் வந்து மீனராசிக்காரங்க உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கடுமையாக இருக்கும். இந்த மாதிரி நிலையில் நீங்கள் எது எங்கே போனாலும் எந்த செயலை ஒரு செயலே வந்து செய்யும் பொழுது 100 தடவை, ஒரு தடவைக்கு 100 தடவை யோசனை பண்ணி ஸ்டெப்பை நகர்த்தணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் எப்படி நகர்த்தினாலும் நடக்கிறது நடந்தே தான் தெரியும், அதெல்லாம் மாற்ற முடியாது. அப்படிங்கிற நிலையில் இந்த ஒரு 1.5 மாத காலங்கள் சனி வக்ரத்தில் தான் இருக்கிறார், செவ்வாய் 8இல் இருக்கிறார். ஒரு 45 நாள். ஆனால் குருவின் பார்வையில் இருக்கிறார். குருவின் பார்வையில் இருக்கிறனால இந்த செலவுகள்லாம் வந்து அதிகம் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய நிலை. பிரச்சனைகள் வரட்டும், ஏழாம் மனைவியால் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, கூட பிறந்த இளைய சகோதரர்களால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை, லாபத்தால் பிரச்சனை, குடும்பத்தால் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் உங்கள் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அமைப்பை வந்து செவ்வாய் சுபத்துவமாகிறார். 8இல் மறைந்திருக்கிறார், சுபரின் வீட்டில் இருக்கிறார், உங்கள் ராசிநாதனால் பார்க்கப்படுகிறார். அதுதான் மெயின். உங்கள் ராசிநாதனால் பார்க்கப்படுறதுனால வேறு சில பிரச்சனைகள் இல்லாமல் இளைய சகோதரர்களுக்கு செலவு மட்டும் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ தான் நினைக்கிறீங்க இருக்கிற பிரச்சனையை தாங்க முடியல, இது வேறு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நல்ல உறவுகள் இறந்ததெல்லாம், நல்ல உறவுகள்லாம் இருந்த நிலையெல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பு இந்த ஜென்மசனியில் இந்த ஆகஸ்ட் 15 மேலே செப்டம்பர் மாதம், கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதத்துலேருந்தே ஒரு 45 நாள் அது நடக்கும். சூரியன் மாறுவார், செவ்வாய் அங்கே தான் 8இல் தான் இருப்பார். அப்படிங்கிற நிலையில் அதனால் ஒரு சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கொடுத்து அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஜென்மத்தில் சனி ஜென்ம சனியாக சென்று கொண்டிருக்கும், ஏழரை சனியில் ஜென்ம சனியாக சென்று கொண்டிருக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் நட்சத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனராசிக்காரங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் கடுமையான போக்கு, கடுமையான நிலை, ஜென்ம சனியில் எதுவும் தவிர்க்க முடியாத நிலை தசாபுத்திகள் அடிப்படையில் நடக்கும். இது நடந்தே தீரும். எங்கிருந்து நடக்குதுங்கிறது உங்களுடைய லக்கணப்படி தசாபுத்தி அமைப்புகள் அமைப்பில் பிரச்சனைகள் எங்கிருந்து வருது, இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லியாச்சு, எங்கிருந்து வருதுங்கிறது தசாபுத்தி வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கொடுக்கும் பொழுது அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த ஒரு 45 நாள் செப்டம்பர் மாதத்துலேருந்து ஒரு 45 நாள் செவ்வாய் அதாவது தன்னுடைய வீட்டுக்கு பெயர்ச்சியாகும் வரை இந்த பிரச்சனை இருக்கும். இளையசரவர்கள பிரச்சனை முடியணும். அடுத்தது 7ஆம் இடத்த அதிபதியான மனைவி வகையிலையோ எல்லா வகையிலையும் ஜென்மசனின்னு வரும்போது எல்லாம் கலந்து தானாக தேடி வரும்ல, அந்த மாதிரி நிலையில் வரும் பொழுது ஒரு தெளிவாக பொறுமையாக நிதானமாக கடக்க வேண்டிய காலம் இது. இதுவும் ஒரு நாள் கடந்து போகும். வாழ்த்துக்கள்.